இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, விளம்பரத்திற்காகவா அல்லது விண்ணகத்திற்காகவா? மனிதர்களாகிய நாம் பல வேளைகளில நாம் செய்கின்ற இந்த நல்ல காரியங்கள் பிறர் பார்க்க வேண்டும், பிறர் பாராட்ட வேண்டும், பிறர் போற்ற வேண்டும் என்பதற்காக பல வேளைகளில இந்த நல்ல செயல்களை நாம் செய்வதுண்டு. ஆனால் இன்றைய நற்செய்தி பகுதியில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீங்கள் செய்வது மறைவாக செய்யுங்கள், மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் வானக தந்தை உங்களுக்கு கைமாறு அளிப்பார். ஆகவே நம்ம பார்க்கிறோம், பல நேரத்துல ஆலயத்துல வாசகம் வாசிப்பதற்கு முன்னாடி வருவாங்க, இந்த பாடல் பாடுறவங்க மற்றும் அநேக காரியங்கள்ல ஆலயத்துல என்ன நீ அடையாளப்படுத்தணும், நான் தான் வாசகம் வாசிப்பேன், நான் தான் பாடல் பாடுவேன், என்ன நீ அடையாளப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அநேக மக்கள் முன் வருவார்கள் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக. ஆண்டவர் அதைத்தான் இன்றைய நற்செய்தி பகுதியில கண்டிக்கிறார். நீ எதை செய்தாலும் தம்பட்டம் அடிக்காதே, ஆர்ப்பாட்டம் பண்ணாதே. பல வேளைகளில மனிதர்களாகிய நாம் ஆலயத்திற்கு ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கி கொடுப்போம். அதுல பார்த்தோம்னா அவர்களுடைய பேரை கொட்டை எழுத்துல எழுதியிருப்போம். அன்பிற்குரியவர்களே, லியாண்டோ டாவின்சி அவர்கள் ஒரு படத்தை வருகிறார்கள், ஆண்டவருடைய அந்த இரா உணவு படத்தை. அதை வரைந்து விட்டு தன்னுடைய நண்பரை கூப்பிட்டு, இந்த படம் உங்களுக்கு பிடித்திருக்கிறதா என்று கேட்கிறார். உடனே நண்பர் அவர் சொல்றாரு, அந்த படம் ரொம்ப அருமையா இருக்குது, ஆனா அந்த படத்துல நீங்கள் வரைந்த அந்த சாலிஸ் ரசப்பாத்திரம் ரொம்ப அற்புதமா வரைஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு சொன்ன மாத்திரமே அந்த ஓவியர் பெயிண்ட் எடுத்து அந்த இரா உணவு படத்தை அழித்து விடுகிறார். அன்புக்குரியவர்களே, ஏனென்றால் நான் ஆண்டவரை மையப்படுத்தி வரைந்திருக்கிறேன், இந்த ரச பாத்திரத்தை குறித்து அல்ல என்று சொன்னாராம். நாம் எதை செய்தாலும் ஆண்டவரை நாம் முன்னிலைப்படுத்த வேண்டும். பெருமை பாராட்ட விரும்புகிறவன் என்னை குறித்து பெருமை பாராட்டும். ஏ ரகுமான் அந்த அவார்டுல சொல்லுவார், ஆஸ்கார் அவார்டுல, எல்லா புகழும் இறைவனுக்கே என்று சொல்வார். அநேக பிள்ளைகள் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்ற பிள்ளைகள், பல திறமையான பிள்ளைகள் எல்லா அனைவருமே கடவுளை போற்ற வேண்டும், கடவுளை முன்னிலைப்படுத்த வேண்டும். நம்ம செய்யற காரியங்களுக்கு இந்த உலகம் ரிசல்ட் கொடுத்துரும். ஆ சூப்பர், அந்த குடும்பம் வாங்கி கொடுத்த பொருள், அந்த இவர் வாங்கி வச்ச பொருள் அப்படின்னு சொல்லி இந்த உலகம் உங்களை அடையாளப்படுத்தும், இந்த உலகம் உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். ஆனால் ஆண்டவர் அதை விரும்புவதல்ல அன்புக்குரியவர்களே. ஆண்டவர் விரும்புவது கைமாறு உங்களுக்கு கிடைக்கும், அதாவது ரிவார்ட். ஆண்டவர் உங்களுக்கு ரிவார்டு கொடுப்பார், உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நீ என்னை மகிமை செய்ய செய்ய நான் உன்னை மகிமைப்படுத்தி கொண்டே இருப்பேன் என்று சொல்கிறார். உன்னுடைய பாத்திரம் நிரம்பிய பாத்திரமாக மட்டுமல்ல, மாறாக நிரம்பி வழிந்து ஓடக்கூடிய பாத்திரமாக ஆண்டவர் உங்களை மாற்றுவார். ஆகவே நாம் செய்கின்ற இந்த சிறு சிறு நல்ல காரியங்களை தம்பட்டம் அடிக்காமல், அதாவது வலது கை செய்வது இடது கைக்கு தெரியாமல் நாம் மறைவாக செய்வோம். சிறப்பாக யாருக்காச்சும் நம்ம உதவி செய்யறோம்னா இயேசுவினுடைய பெயராலே பெற்றுக்கொள் என்று சொல்லி இயேசுவை நாம் முன்னிலைப்படுத்துவோம். மற்ற மக்களை போல நாம் வாழாமல் கடவுளை முன்னிலைப்படுத்தி, என்னாலும் கடவுள் தான் முக்கியம், நான் இரண்டாவது, நான் செய்கிற காரியங்கள் எல்லாம் மூன்றாவது என்று சொல்லி என்னாலும் கடவுளை போற்றுவோம். நல்லாய் நேசு என்னென்று வாழ்த்து பெறுவாராக. ஆமேன்.